Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனதை பற்றி ஒரு சின்ன ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில இருந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ட்ராவல் ஆகும். அதனால் காலையில் நேரமாக ஒரு மூன்றரை மணிக்கே எந்திரிச்சு பால் கறக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எங்கே போனாலும் பால் கறக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். அதனால் காலையில் சீக்கிரமாகவே பால் கறந்து வச்சுட்டு கிளம்புனாதான் சாயந்தரம் பால் கறக்கிறதுக்கு வந்து சேர முடியும். அப்படிங்கிறதுக்காக காலையிலே சீக்கிரமாக கிளம்பலான்னு இருக்கோம். ஏன்னா பக்கத்தில் நம்ம மாட்டை பால் கறங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கும் வழி இல்லை. ஏன்னா சித்தப்பா கிட்டையும் மாடு நிறையா இருக்குது, அவங்களாலையும் பார்த்துக்க முடியாது. என்னோட பையன் காலையில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான். அவனை நாலு மணிக்கே எழுப்பி குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ குளிர்காலங்கிறதுனால காலையில் பயங்கர பனி பெய்யுதுங்க. அதனால் காலையில் பச்சை தண்ணியில் குளிக்க முடியாதுங்கிறதுனால அடுப்பு பற்ற வச்சு தண்ணி காய வச்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணி காய வச்சு ஒவ்வொருத்தராக குளிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். நம்மக்கிட்ட இப்போ மூணு மாடு கறவையில் இருக்குது. மூணு மாடையும் பால் கறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக அப்பா குளிப்பாங்க. இந்த பால் கறக்கிற மிஷின் இருக்கிறதுனால ரொம்பவே சௌரியமாக இருக்குது நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வேணும் பால் கறக்கிறதுக்கு. இப்போ அப்பா மட்டுமே போதும், மூணு மாடையும் பால் கறந்துருவாங்க. காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் ரெடியாகி மாடுக்கு பால் கறந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே மணி அஞ்சே கால் ஆயிடுச்சு. பால் கறந்து வச்ச பால் கேனையும் எடுத்து காருக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் சொசைட்டி இருக்குது, அதை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு கிளம்புவோம். பால் சொசைட்டி எங்கள் சித்தப்பா தான் பார்த்துக்கிறாரு. அதனால கொண்டு போய் அங்கே கேனை வச்சுட்டா போதும், அவரே பால் எடுத்து ஊற்றிக்குவார். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேப் இருக்குது பாருங்க. எங்கள் ஊர்ல இருந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் இருக்குது. மூணு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் காட்டுது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ஆத்தூர், ராசிபுரம், திருச்செங்கோடு வழியாக ஈரோடு போகும். எங்கள் குலதெய்வ கோயில் ஈரோட்டில் தான் இருக்குது. கோயிலுக்கு போகிற வழியில ராசிபுரம் ரூட்ல எங்கள் தாத்தா பாட்டி வீடு இருக்குது. அங்கே நிறுத்தி அவங்களையும் ஒரு தடவை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கோம். மணி ஆறரை தான், அவங்க இன்னும் லைட்டு போடவே இல்லை, தூங்கிட்டு இருந்தாங்க. போய் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் போய் எழுப்பணும்.
பாத்திரி பாத்திரம் வந்துருச்சு.
யார் அது? நலன் கொள்ளு தாத்தாவும் கொள்ளாயாவுமா? இப்போதான் எந்திரிக்கிறாங்கடா ஆறரை மணிக்கு. கொள்ளு தாத்தாவும் கொள்ளாயாவும்.
கோயிலுக்கு
ஆ
தங்கம் இது யார் தங்கம்? மொட்டை அடிச்சுக்கிட்டு வந்துருச்சு மூணு மூணு.
அங்கே பாரு, ஆ காசு வாங்கிக்கி, காசு வாங்கிக்கி. கொள்ளு பேரனுக்கு கையில் காசு கொடுத்து வழி அனுப்பி வச்சாங்க. நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்களுடைய குலதெய்வ கோயில் காவேரி ஆற்றங்கரையோரமாக தான் இருக்குது. போகிற வழியே ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழி ஃபுல்லாக நிறைய தென்னை மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. மேட்டூர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விடுற டைமில் போனோம்னா ஆற்றுல குளிக்கவே முடியாது, தண்ணி நிறையா தேங்கி இருக்கும். மற்ற டைமில் போனால் குளிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்த்தோம்னா ஆற்று தண்ணியிலேருந்து மின்சாரம் எடுக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி சுமார் மூணு மணி நேரம் ஆச்சுங்க. நம்ம கோயிலுக்கும் வந்து சேர்ந்தாச்சு. நம்ம கோயில் இருக்கிற இடம் காலமங்கலம்னு சொல்லுவாங்க. இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது.
இங்கே கோயிலுக்கிட்ட பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு செவுத்து மேலே பார்த்தீங்கன்னா கட்டை வண்டி சக்கரம் இருக்குது இல்லைங்க, மாட்டு வண்டி சக்கரம். அதில் பார்த்தீங்கன்னா அழகாக டிசைன் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்க டைமில் பார்க்கும்போது ஆற்று ஃபுல்லாக தண்ணி நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆறு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் நிறைய செடிகள்லாம் முளைச்சி போய் கிடக்குது. இந்த ஆற்றுல தண்ணி கம்மியாக போகிறப்ப நாங்கள் கோயிலுக்கு வந்தோம்னா ஆற்றுக்குள்ளே இறங்கி போய் நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவோம். இந்த படி வழியாக இறங்கி தான் நாங்கள் ஆற்றுக்குள்ளே போவோம். இப்போ ஆற்றுல தண்ணி நிறையா போகிறதுனால இந்த படி வரைக்குமே தண்ணி வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப நாளாக தேங்கி கிடந்ததுனால தண்ணியும் ரொம்ப அழுக்கு தண்ணியாக மாறிடுச்சு. பொதுவாக நம்ம கோயிலுக்கு வரும்போது உறவினர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து விருந்து வச்சு அந்த மாதிரியும் நிறைய பேர் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி வரவங்க வந்து சமைக்கிறதுக்காக இந்த மண்டபத்துக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா இடம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சமைச்சு இங்கே மேலே இருக்கிற மண்டபத்தில் வந்து சாப்பாடு பரிமாறுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு மண்டபம் இருக்குது. இந்த ரெண்டு மண்டபத்துக்கும் இடையில பார்த்தோம்னா படிகள் இருக்கும். இந்த படிகள் வழியாக நம்ம நடந்து போனோம்னா அப்படியே நேராக நம்ம கோயில் படிக்கு மேலே ஏறிடலாம். இந்த கோயில் இருக்கிற இடம் ரொம்பவே அமைதியாக அழகாக இருக்கும் நண்பர்களே. ஆத்தங்கரை ஓரமாக இருக்கிறதுனால ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் இந்த பக்கம் பாசனம் எல்லாமே இந்த ஆற்றுல இருக்கிற தண்ணி வழியாக போகிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லுமே நல்லா செழிப்பாக இருக்கும். பொதுவாக தண்ணி வசதி நல்லா இருக்கிற ஏரியாவில் கரும்பு, தென்னை இந்த மாதிரி பயிர்கள் பயிரிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஏரியாவிலையும் நிறைய கரும்பும் தென்னையும் பயிரிட்டு இருக்காங்க. என்னுடைய பையனுக்கு இந்த கோயில் ரொம்பவே பிடிச்சிருக்குது போல இருக்கு. அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல உட்கார்றது இல்லை, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்கான். இந்த ஆற்றை பார்த்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தான். இந்த ஆற்றுல இப்போ தண்ணி நிறைய தேக்கி வச்சிருக்கிறதுனால ரொம்ப நாளாக தண்ணி ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிறதுனால அழுக்கு தண்ணியாக மாறிடுச்சு. அதனால இதில் இறங்கி குளிக்க முடியல. சரி, வந்ததுக்கு போய் தலைக்கு தீர்த்தமாவது போட்டுக்கிட்டு வரலாம், காலையாவது தண்ணியில் நனைச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறதுனால நான் என் பையனை கூட்டிக்கிட்டு அந்த ஆத்தங்கரை ஓரமாக போயிட்டு பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. அந்த தண்ணியில் காலை நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். ஆற்று தண்ணியை பார்த்த உடனே என்னோட பையனுக்கு பயங்கர குசி ஆயிடுச்சு. தண்ணியை விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. இருந்தாலும் வா போகலாம், சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். மாட்டு வண்டியா? என்ன இருக்கு உள்ள? உள்ள என்ன தங்கம் இருக்குது? எலியா? எலி இருக்குதா? எலி இருக்கா பாரு. என்ன இருக்கு உள்ள? எலியா? பூ இருக்கா? விளையாடுது வா, விளையாடுது வா. சாமிக்கு அபிஷேகத்துக்கு பூவும் பழமும் வாங்கிக்கிட்டு சாமி கும்பிடுறதுக்கு போயிட்டு இருக்கோம். கீழே இருந்த மணியை கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு என்னுடைய பையனும் படியேற கிளம்பிட்டான். தூக்கிட்டு போகிறோம் வாடா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டான். அவனே நடக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நடந்து போயிட்டு இருக்கிறான். முன்ன இருந்ததோட இப்போ கோயிலில் நிறையாவே சீரமைப்பு பணி நடந்திருக்குது. கோயில் ஃபுல்லாக அட்டை போட்டிருக்காங்க. சாமி கும்பிட்றதுக்காக இப்போ மேலே நாங்கள் படியேறி வந்துட்டோம். இப்போ மேலே இருந்து உங்களுக்கு கீழே இருக்கிற வியூவை காட்டுறோம் பாருங்க நண்பர்களே. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுவும் இப்போ ஆறு நிறையா தண்ணி இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
இதுதான் நண்பர்களே எங்களுடைய குலதெய்வ கோயிலுடைய பேர். இந்த கோயிலுடைய பேர் குலவிளக்கு அம்மன்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய குலதெய்வம். நாங்கள் இப்போ இருக்கிற ஊர்லேருந்து இங்கே குலதெய்வ கோயில் வந்துட்டு கொஞ்சம் தூரம் அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நாங்கள் எங்கள் கோயிலுக்கு வந்துடுவோம். எங்களுடைய குலதெய்வ கோயில் இந்த ஊரில் இருக்கிறத வச்சு பார்க்கும்போது எங்கள் மூதாதையர்கள், எங்கள் தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி ஜெனரேஷன்லாம் இந்த ஏரியா பக்கம் தான் வசிச்சிருப்பாங்க. ஆனால் பிழைப்பு நடத்துறதுக்காக காலப்போக்கில் ஒவ்வொரு ஊராக மாறி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், உங்களுக்கு யாராவது இந்த குலவிளக்கு அம்மன் வந்து குலதெய்வமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்படி நமக்கு ஒரே குலதெய்வமாக இருந்தால் நீங்களும் நானும் பங்காளின்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு முன்னாடியே ஒரு பெரிய சைஸ் விளக்கு இருந்தது நண்பர்களே. இந்த விளக்கு பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க அப்பா வந்து எப்படிலாம் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு தான் இந்த கோயிலுக்கு வருவாங்களாம். ஏன்னா கோயிலேருந்து எங்கள் ஊர் ரொம்ப தூரம். மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு வந்தாலுமே கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம், நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே. சாமி கும்பிட்றதுக்காக அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கிட்டு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா குலவிளக்கு அம்மன்னு பெருசாக போர்டில் எழுதியிருக்காங்க. என்னுடைய பையன் பயங்கர துருத்துருன்னு அடக்கவே முடியல நண்பர்களே. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் போய் போய் உக்காந்துக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த விளக்கை எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கிறான். குழந்தைங்க இந்த வயசில் பெரும்பாலும் ஒரு இடத்துல அடங்கி இருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல இருக்க சொன்னால் அவங்க இருப்பாங்களா? கால் ஊறிக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் சரியாக இருக்கும் நண்பர்களே. இவனை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் அவனை பார்த்துக்கிறதுக்கே ஒரு ஆளோடைய வேலை கரெக்டாக இருக்கும். ஒரு வழியாக இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சிருச்சு. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியே சேர் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து உட்காந்து தேங்காய் பழம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு வந்தது விசேஷம் இல்லாத ஒரு சாதாரண நாளில் தான் நாங்கள் கோயிலுக்கு வந்திருந்தோம். இன்றைக்கி கூட்டமே சுத்தமாக இல்லை. அதனால் சாமியை நல்லா நிம்மதியாக பார்த்தோம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்துலேயே சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் இருக்குது. நம்ம குலதெய்வ கோயில் சாமி கும்பிட்டு இங்கேயும் வந்து சாமி கும்பிடலான்ட்டு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கல் குமிச்சு வச்சிருக்காங்க நண்பர்களே. இங்கே கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த கோயில் சீரமைப்பு பணி நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு கோயிலுமே சீரமைப்பு பணி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ரொம்பவே பழைய கோயில்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்க போல. கட்டடம் எல்லாமே ரொம்பவே பாதிப்பாயிருக்கு. அதனால தான் கோயில் கட்டடத்தை எல்லாமே சீரமைக்கிறதுக்காக இப்போ நிறையா வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. வந்ததுக்கு மூணு கோயிலையும் சாமி கும்பிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மண்ணை பார்த்த உடனே என் பையன் அது மேலே ஏறி போய் விளையாடுறதுக்கு போயிட்டான். வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் வரவே இல்லை. அவனை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கான். மேலே ஃபுல்லாக மண்ணாக்கிக்கிட்டான். கோயிலுக்கு போயிட்டு ஊருக்கு ரிட்டன் வர வழியில் பார்த்தோம்னா ராசிபுரம் தாண்டி மெட்டாலான்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பார்த்தோம்னா ரோட்டு ஓரத்துலேயே வந்துட்டு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் நல்லா மலைப்பாங்கான ஏரியாவில் இருக்கும். இந்த ஏரியாவும் ரொம்பவே அழகாக இருக்கும் நண்பர்களே. கோயில் பார்த்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் சிலையும் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற ஒரு கல் மேலே தான் செதுக்கியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்லுக்கு பின்னாடி இப்படி இருக்குது. அந்த கல்லுக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஆஞ்சநேயர் சிலை வடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய் நண்பர்களே.